போய் அவங்ககிட்ட போய் காசு வாங்கிட்டு போய் வாங்கிட்டு வந்து போய் செய் போ, டைம் ஆகுது.
அவருக்கு இன்னும் சம்பளம் போடலன்னு சொன்னார் அத்தை.
எல்லாம் இருக்கும், போய் கேளு. உனக்கு மட்டும் விதவிதமா வாங்கி கொடுக்கறதுக்கு மட்டும் இருக்குமா அவங்ககிட்ட?
மாதம் முப்பதாவது கையில் இருக்குமா என்கிட்ட காசு? சுத்தமாக வாங்குறது பதினஞ்சாயிரம் ரூபாய்.
சரி விடுப்பா, நான் போயிட்டு வரேன்.
எவ்வளோ டியூ இருக்குது?
சரி, எக்ஸ்ட்ரா ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்துக்கிறேம்மா.
ஏன்
அப்பா அவர் ஃபோன் பண்ணாரு.
அதுக்கு சொன்னா வாங்கி வந்துடணுமா நீ? ஏண்டி லதா, நான் அதுக்குள்ளேயே வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
என்ன அத்தை?
என்ன சொன்னேன் நானே படுத்துட்டேன் சொன்னேன், செய்யாத வந்து படுத்துனுக்கிற, முடிச்சிட்டியா வேலையெல்லாம்?
முடிஞ்சிச்சு அத்தை, வேலைலாம் முடிஞ்சிட்டு இப்போதான் தான் படுத்தேன். பாப்பா படுக்க
போய் உங்க மூத்தார் வர போறான், மருமக வர போறா, அவங்க என்ன படிச்சுட்டு எவ்வளோ நல்லா வேலை செய்யிட்டு அங்கேருந்து வராங்க அவ்வளோ தொலைவுலேருந்து. நீ என்ன செய்து நான் சொல்லிட்டு போனேன், நான் செய்துடுமா இதெல்லாம்ட்டு நான் வந்து படுத்துக்கணுங்கிற. அதுக்குள்ள அவள் சரி போய் அவங்ககிட்ட போய் காசு வாங்கிட்டு போய் வாங்கிட்டு வந்து போய் செய் போ, டைம் ஆகுது.
நானு அவருக்கு இன்னும் சம்பளம் போடலன்னு சொன்னார் அத்தை, நான் கேட்டதுக்கு.
எல்லாம் இருக்கும், போய் கேளு. உனக்கு மட்டும் விதவிதமா வாங்கி கொடுக்கறதுக்கு மட்டும் இருக்குமா அவங்ககிட்ட? ஆ, உனக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு இருக்கும், மற்றது செய்யறதுக்கெல்லாம் இருக்கும்.
மாமா காசு தான் மாமா.
ம் எதுக்கு?
அண்ணி அண்ணன்லாம் வராங்களாம், அதனால அம்மா வந்து காசு உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க. எதனா நான்வெஜ் எதனா மீன் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து செய்ய சொல்லி.
அவன் வந்தால் நம்ம ஏன் செய்யணும்? நம்ம தான் செய்யணுமா என்ன?
நான் கேட்டேன், அவர்கிட்ட சம்பளம் போடலம்மா, இன்னும் ஒன்னாம் தேதி தான் சம்பளம் போடுவாங்க, இது மாசம் கடைசின்னு சொன்னேன். அவங்க எதுவும் சொல்ல, இல்லைம்மா நீ அவங்ககிட்ட கேளு கொடுப்பான் அப்படின்னு சொன்னாங்க.
அவன் வெளிநாட்டிலேருந்து வரான், அவன் பொண்டாட்டி கூட்டின்னு வரான், அவன் சம்பாதிச்சு எடுத்துன்னு வந்து நம்மளுக்கு கொடுப்பான்னு பார்த்தா நம்ம தான் இப்போ எல்லாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. அவனோட மூத்த மூத்த பிள்ளைக்கு தான் எல்லா இதுவும் பாசம்.
சரி விடுப்பா, அவங்க என்னைக்கோ ஒரு வாட்டி தானே வராங்க, நீ அதெல்லாம் சொல்லாத, காசு கொடு எனக்கு போயிட்டு வர.
என்கிட்ட கையில் இல்லை காசு, நீ போ, நான் உன்னை ஜிபே பண்ணி விட்றேன். கறிக்கடையில் போயிட்டு கேளு.
அங்க எப்படிப்பா அவங்க மீன் எனக்கு தெரியல, மீன் எறா நண்டு கடமா சிக்கன் இதெல்லாம் வாங்க சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ கேட்டாங்க, எவ்வளோ சொன்னாங்க? ஏன் நாய்கறி கூட செஞ்சு போட சொல்ல அவனுக்கு மட்டும்தான் கேட்கல.
முட்டை வேற வாங்கிட்டு வர சொன்னாங்க, ஒரு டசன் முட்டை வேற வாங்கணும்.
தீனி பண்டாரம் பாரு, எல்லாம் இதுதான் நம்ம தனி கொடுத்தணும் போயிடணுன்றது. ஒன்றா இருந்தாலும் இதே தான் இது. அவன் பாரு நேக்கா போய் செட்டில் ஆகிட்டான் பாரு.
சரி கொடுங்க, எனக்கு டைம் ஆகுது கொடுங்க.
நீ போ நீ போ, நான் ஜிபே அனுப்புகிறேன். என்கிட்ட ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது. ஆயிரம் ரூபாயில் ஒன்றா முடிஞ்சுன்னா வாங்கிக்கிறியா வாங்கிக்கோ.
அது எப்படிப்பா ஒரு ஒரு கடையிலயும் போயிட்டு ஜிபே பண்ணும் காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்ல முடியுமா?
நீ கையில் இல்லை என்கிட்ட. என்ன மாதம் முப்பதாவது கையில் இருக்குமா என்கிட்ட காசு? சுத்தமாக வாங்குறது பதினஞ்சாயிரம் ரூபாய்.
சரி விடுப்பா, நான் போயிட்டு வரேன்.
எவ்வளோ டியூ இருக்குது?
சரி பாப்பா பாத்துக்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி போ.
ஆ சொல்லுப்பா. நல்லா இருக்கிறேன்ப்பா. அதோ கடைக்கு போயின்னு இருக்கேன்ப்பா. ஆ அதோ மூத்தவங்க வராங்க. ஆ சரி, அதனால அவங்க வராங்கன்ட்டு அத்தை சிக்கனு மா இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதனால போயிட்டு இருக்கேன்ப்பா. ம் சரிப்பா. ஒரு வாரம் வரீங்களா? சரிப்பா சரிப்பா. நீங்கள் பார்த்து கிளம்பி வாங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
நான் சொன்னது எல்லாத்தையும் வாங்கிட்டியா?
ஆ எல்லாம் வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்குமா.
என்ன நம்ம வாங்கிட்டுக்கிற?
மீன் அப்புறம் சிக்கனு, எறா, நண்டு, கடமா பிடிக்கும் நீங்களா, அதனால கடமா வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ சரி சரி.
எக்ஸ்ட்ரா ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்திருக்குமா.
ஏன் அதெல்லாம் நான் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டேமே.
கடைக்கு போயிருந்தேன்னா அப்பா ஃபோன் பண்ண.
யாரப்பா அது சொன்னா வாங்கி வந்துடணுமா நீ?
எங்க அப்பா
ஆ இதுக்கெல்லாம் காசு இல்லைன்னு சொன்னீங்க, இதுக்கு மட்டும் காசு இருக்குதா?
இல்ல பணம் நிற்கிறாங்க, கடன் வச்சுட்டு தான்
இன்னைக்கே தான் வாங்கி வரணும் முதல்ல.
கால் வந்து நைட்டு செஞ்சு வச்சுட்டு காலையில நல்லா இருக்கும். காலையில வர்றதுக்கும் சாப்பிட்றதுக்கும் காலையில வாங்கிட்டு வந்தேன்.
இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் உங்களுக்கு? இந்தா குடி போ, எல்லாத்தையும் செய்தே வை போ, வந்தா சாப்பிடுவாங்க போ. சொல்லே என்னம்மா பத்துக்குண்ணா?
ஒன்றும் இல்லை,
ஏமா ஏன் கோவமா என் மேல?
அதெல்லாம் இல்லை. நான் ஏன் கோவமா இருப்பேன்?
ஆமா கோவமா தாங்கிற, டல்லாகிறிய தெரியல, ஆளை பார்த்தா தெரியல, ஒரு மாதிரி இருக்குது முகம் இல்ல.
பாப்பா விளையாடு
நான் சொன்னதுக்காக கோவப்பட்டுக்கினேன்.
அப்படிலாம் இல்லை,
வீம்புக்கன்னா கூட ஆராய்ஞ்சி எல்லாத்தையும் போட்டுட்டு போய் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. நாளைக்கு கூட தான் எடுத்துன்னு வந்து அப்பா வந்த பிறகு செய்து போடு, உனக்கு அப்பானா ஒரு அண்ணன் ஆச்சு எனக்கு. ஆ இதுக்கெல்லாம் கோவப்பட்டு மனசு கஷ்டப்பட்டு வந்து பத்துக்குனேன்.
அதெல்லாம் இல்லைம்மா.
நான் போய் வாங்கன்னு சொல்லுவேன்னா ஏதோ வந்தாங்க ஆக்கி போட்டு அனுப்பணும்னு நான் ஒரு விருப்பப்பட்டேன். அதனால அவனை எடுத்துட்டு வந்து குடுன்னு சொன்னேன், செய்து போட்டேன். அப்பாவுக்கு போய் சேர்ந்து போடணும்னு நான் ஒன்றும் கோவப்பட மாட்டேம்மா. அதெல்லாம் அவங்கள விட எனக்கு நீங்கள் தான் முக்கியம். அவங்கெல்லாம் எங்கேயோ இருக்கிறாங்க, நீங்கள் என் கூடவே இருக்கிறவங்க. ஆ என்னை ஊழ்ந்தா தாங்க பிடிக்கிற பிடிக்கிறவங்க நீங்கள். இதுக்கெல்லாம் கோவப்படாத லலிதா, சொல்லிட்டேன்ட்டு ஏன் சொன்னேன்ட்டு அது புரிஞ்சுக்கணும். நீ வா, நானும் சாப்பிடல நீயும் சாப்பிடல, சாப்பிடலாம் வா, ரெண்டு பேரும் எழுந்து வா.
நீங்க ஏன் சாப்பிடல?
நீ சாப்பிடாத வந்து பத்து நிக்கிறிய, நான் எப்படி சாப்பிட முடியும்?
சரி சரி வாங்க சாப்பிடலாமா.
நீ கோவத்துல இருக்கிறிய, குழந்தைய தூக்கின்னு வா,
சரி ஃபஸ்ட்டு வா சாப்பிடலாம் வா. நீ வா, நான் ஏன் சாப்பிடலாம் வா.
வா போலாம் வா, சாப்பிடலாம் வா. ஒடே ஒடே தங்கம் வந்துடு, தங்கம் வந்துடு. நாளைக்கு தாத்தா வருவாரு பாருன்னா தாத்தா கிட்ட ஓடு போ, குடு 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 குடுன்னு ஓடுன்னா தாத்தா வந்தாருன்னா ஓ ஓகேவா? அந்த தாத்தா ஊர்ல இருந்து வருவாருமா தாத்தா, உனக்கு பிச்சி பிஸ்கெட்டு எல்லாம் வந்து வருவாரு தாத்தா.